Welcome to Agilan Kitchen.
இன்னைக்கு நாம வந்து மட்டன் பிரியாணி செய்ய போறோம். மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நான் மட்டன் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன், கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், நெய் எடுத்திருக்கேன், தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு Big size onion எடுத்திருக்கேன், அதையும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. Briyani masala எடுத்திருக்கேன், Green chili எடுத்திருக்கேன், Curd எடுத்திருக்கேன், ரைஸ் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன், புதினா எடுத்திருக்கேன், Lemon வந்து ஆஃப் Lemon வந்து புழிஞ்சு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், கல்லுப்பு எடுத்திருக்கேன். Food colour வந்து ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, வேண்டாம்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எடுத்திருக்கேன், பட்டை, அன்னாச்சி மூக்கு, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, Kalpasi வந்து கொஞ்சமா போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டால் கசப்புத்தன்மை வந்து. பிரியாணி தழை எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் செய்ய போறோம். அடுப்பு பத்த வச்சுட்டேன். குக்கர் வந்து கடாய் வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு ஃபோர் டீஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க. ஸ்பூன் ஊத்திக்கோங்க. நல்லா சூடாகட்டும். இங்க பாருங்க, எண்ணெய் எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இப்ப நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி தழை இதெல்லாமே போட்டுக்கலாம். பிரியாணி செலவு எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு அது வந்து நல்லா வந்து பொரியணும். இங்க பாருங்க, நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்ப வந்து Green chili ஆட் பண்ணிக்கிறேன், curry leaves ஆட் பண்ணிக்கிறேன், ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஆனியன் வந்து கிளறி விடுங்க. கொஞ்சமா Salt ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் சீக்கிரம் வந்து குக் ஆயிரும். இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிட்டேன். நல்லா கண்ணாடி பாத்திரம் வந்துருச்சு. இப்ப வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு வாசம் போற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு வாசம் போயிருச்சு நல்லா. இப்ப வந்து தக்காளி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு தொக்கு மாதிரி ஆயிரணும். அப்பதான் பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட கொடுக்கும். இங்க பாருங்க, தக்காளி நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. இப்ப வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் Briyani masala வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். Lemon ஜூஸ் வந்து அரை பழத்தை வந்து புழிஞ்சிருக்கேன். Lemon வந்து எதுக்காக ஊத்துறோம்னா புளிப்புத்தன்மையை கொடுக்கும், அதுக்காக Lemon ஆட் பண்றோம். Curd வந்து ஒரு டூ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. Curd வந்து சாப்பாடு வந்து நல்லா பளபளன்னு வரும், அதுக்காக வந்து நம்ம ஆட் பண்றோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஃபுட் கலர் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ரெட் கலர்ல. அது ஒரு கொஞ்சமா போட்டுக்கோங்க, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியா போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க மசாலாலாம். இப்போ வந்து மட்டன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. இங்க பாருங்க, நல்லா கிளறி விட்டேன். இப்ப வந்து உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த கறிக்குள்ள வந்து நல்லா வந்து உப்பு போட்டீங்கன்னா கறியில வந்து இறங்கிரும். நல்லா கிளறி விடுங்க உப்பு போட்டுட்டு. இங்க பாருங்க, உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்ப வந்து புதினா க கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இங்க பாருங்க, நான் இதுல வந்து ஒரு டம்ளர் வந்து பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். நான் ஒண்ணுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்றேன். இப்ப ஒரு டம்ளர் வந்து இப்ப வந்து ஊத்திக்கோங்க. ஏன்னா மட்டன் வந்து நல்லா குக் ஆகணும். பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்ப வந்து குக்கரை போட்டு மூடி வச்சு மூணு விசில் விட்டுருக்கோங்க. இங்க பாருங்க, குக்கர் நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். மூணு விசில் ஆனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இங்க பாருங்க, விசில் அடங்கிருச்சு. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, கறி நல்லா இதாயிருச்சு, நல்லா குக் ஆயிருக்கு. இப்ப இதுலயே வந்து நல்லா வடிச்சுட்டேன். வடிச்சுட்டு அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் தான் வாட்டர் ஆட் பண்ணேன். நான் இன்னொரு டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா இதாகட்டும் அரிசியில. இப்ப இது நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பும் காரம் ஆட் பண்ணி நீங்க மறுபடியும் வந்து மூணு விசில் விட்டுருங்க. நல்லா உங்களுக்கு கறி வந்து பூ மாதிரி வெந்துடும். இங்க பாருங்க, நல்லா கொதிக்குது, நல்லா கொதி வந்துச்சு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. நான் வந்து குக்கரை வந்து மூடி போட்டு வச்சிடுறேன். மூணு விசில் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இங்க பாருங்க, விசில் அடங்கி இருக்கு. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. ஏன்னா மட்டன் பீசஸ் எல்லாம் வந்து அடியில இருக்கும். இந்த மாதிரி நல்லா அடியில விட்டு கிளறிக்கோங்க.
நம்ம ஒரு பிளேட்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்க பாருங்க, நம்மளோட மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணியோட பிரெட் அல்வா வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு செம்ம ஒரு டேஸ்டான ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது பிரெட் அல்வா வந்து நம்மளோட சேனல்ல வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்றேன். சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.